இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் திருவசனம். ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவருக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஜான் குவல்பர்ட் இடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஜெபித்துக் கொள்ளலாமா? இன்று ஜூலை மாதம் பனிரெண்டாம் நாள் சனிக்கிழமை. சனிக்கிழமை என்றால் சிலருக்கு இன்றும் வேலை இருக்கும், சிலர் வீட்டில் விடுமுறையில் இருப்பீர்கள். எப்படி ஆனாலும் நிச்சயமாக எந்த சாக்குப்போக்கும் சொல்லாமல் நேரம் ஒதுக்கி ஜெபியுங்கள். இன்று சகாய மாதாவிடம் ஜெபமாலைகளை சமர்ப்பியுங்கள். உங்கள் வீட்டில் எங்கு நீங்கள் ஆண்டவரின் சுரூபங்களை, பைபிளை, ஜெப புக்கை வைத்திருக்கிறீர்களோ அந்த இடத்தையெல்லாம் துடைத்து கிளீனாக வையுங்கள். மெழுகுவர்த்தி ஏற்றி ஜெபியுங்கள். ஊதுபத்தி ஏற்றி வைப்பது, மலர்களால் அலங்கரிப்பது, இவையெல்லாம் ஒரு ஜெப சூழலை, ஜெபிக்கும் எண்ணத்தை நமது மனதிலும் நம் பிள்ளைகள் குடும்பத்தின் மனதிலும் தூண்டிவிடும். அதற்காகத்தான் அப்படி செய்ய சொல்கிறேன். இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? கடவுள் உங்களை கனிவுடன் சந்திக்க வருவார். சாதாரணமாக ஆண்டவர் உங்களை சந்திக்க வருவார் என்று சொல்லவில்லை, கனிவுடன் சந்திக்க வருவார். அதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய வார்த்தை கனிவுடன் என்பதுதான். எவ்வளவு பாசம் நம் ஆண்டவராகிய இறைவனுக்கு நம்மேல் இல்லையா? இதையெல்லாம் நீங்கள் உங்கள் பைபிளில் அண்டர்லைன் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். படிக்கும்போது ஆண்டவரின் அன்பு உங்களுக்கு புரியும். எப்போதுமே நீங்கள் வேண்டிக் கொள்ள துவங்கிய அந்த நேரமே, அந்த நொடியே பதிலை ஆண்டவர் தயார்படுத்தி வைத்து விட்டாராம் விண்ணுலகிலே. ஆனால் என் பிள்ளை கேட்க வேண்டும், அதிக அதிகமாய் சிரத்தை எடுத்து ஜெபிக்க வேண்டும் என்று காத்திருப்பாராம். அந்த அளவிற்கு ஜெபங்களும் உபவாசங்களும் தூபமாக விண்ணகம் எழும்பி சென்றவுடன் அந்த வேண்டுதலுக்கான பதில் உங்கள் கைகளில் வந்துவிடுமாம். இன்றைய திருப்பாடல் கூறுகிறது, கடவுளை நாடி தேடுவோரே உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக என்று.
தேவைகள் மட்டுமில்லாமல் அந்த தேவைகளின் தாமதம், இவையெல்லாம் உங்களை சோர்வுபடுத்தக்கூடாது. அதற்கு நீங்கள் அனுமதிக்கவும் கூடாது. உற்சாகமாக இருங்கள். கர்த்தருக்காக காத்திருங்கள். காத்திருக்கும் நேரத்தில் இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று துதித்து கொண்டே இருங்கள். அவர் பெயரை சொல்லி சொல்லி ஜெபியுங்கள். கெட்ட பழக்கங்கள் மாற, சந்தேக எண்ணம் மறைய, உதவி செய்யாத மனநிலை மாற, ஒரு ஆளாய் போராடுகிறாளே என்றாலும் உதவி செய்ய வராமல் வார்த்தைகளால் காயப்படுத்துவது, சில குடும்பங்களில் அடித்துக்கூட காயப்படுத்துவது, பணத்தின் அருமை தெரியாமல் படிக்காமல் நேரத்தை வீணடிக்கும் பிள்ளைகள், இளைஞர்கள், இப்படி எண்ணற்ற சூழ்நிலைகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கலாம். பெண்ணடிமை கூட இன்றும் பல குடும்பங்களில் இருக்கின்றது. நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். பல பெண்கள் தன் உயிரை மாய்த்து கொள்வதையும் நாம் கேட்கிறோம். ஆனாலும் இவையெல்லாம் கண்டு கேட்டு துவண்டு போகாதீர்கள். நீங்கள் அபிரகாமின் வழிமரபு, யாக்கோபின் பிள்ளைகள். கடவுளாகிய ஆண்டவர் அவரின் நீதி தீர்ப்பு உலகம் அனைத்திற்கும் உண்டு. இன்று உங்களை ஏளனமாய் நடத்தி ஏளனமாய் பேசி புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்கிறார்களா? மனதில் வருத்தமாயிருக்கிறதா? திரும்ப எதுவுமே பேசாதீர்கள். அந்த இடத்தை விட்டு விலகி சீக்கிரமாய் சென்று விடுங்கள். சென்று ஜெபத்தில் அமருங்கள். இயேசுவிடம் சொல்லுங்கள். கண்ணீர் சிந்தி கேளுங்கள். என் இதயம், என் தேவனே, உமக்கு தெரியும். யாருக்கு தெரியாவிட்டாலும் நீர் பார்க்கின்றீர். நீர் அறிய முடியாதவாறு மறைந்து இருப்பது என் வாழ்வில் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே என்று ஜெபியுங்கள். ஒரு காசுக்கு விற்கப்படும் இரண்டு குருவிகள் கூட இயேசுவின் விருப்பமின்றி தரையில் விழாதாம். உங்கள் தலைமுடி கூட எண்ணப்பட்டிருக்கின்றதாம். அவ்வளவு பிரியம் இயேசு உங்கள் மேல் வைத்திருக்கின்றார். அப்படியே விட்டு விடுவாரா? நிச்சயம் இல்லை. இயேசுவின் கண்களில் நீங்கள் விலையேற பெற்றவர்கள் நண்பர்களே, மேலானவர்கள். அஞ்சாதீர்கள், தைரியமாயிருங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, ஆன்மாவை கொல்ல இயலாமல் என் மனதை, என் உடலை மட்டும் தன் பேச்சால் நடத்தையால் காயப்படுத்துகிறவர்களைக் கண்டு பயப்பட மாட்டேன். மாறாக உமக்கு என் சூழ்நிலையை தெரியப்படுத்தி ஜெபத்துடன் மன்றாடுவேன். நீர் என்னை காத்தருளும், வழிநடத்தி அருளும், என் வாழ்வை செவ்வையாக்கி அருளும். நன்றி இயேசுவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.